விடுதலை புலிகளின் தலைவருக்கு வியப்பை ஏற்படுத்திய திருநாவுக்கரசின் தகவல். விலை அதிகரிப்புடன் ஆரம்பமாகும் ஏப்ரல் மாதம். எரிபொருளின் விலையில் இன்று மாற்றம். சிஐடியில் முன்னிலையான டிரான் அலஸ். தேசிய மக்கள் சக்தி கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கு செய்துள்ள துரோகம். பாதாள உலக கும்பலைச் சேர்ந்த டொரும்ப அமில ரஷ்யாவில் கைது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் ஒருவர் கைது. யாழ் பல்கலைக்கழகத்தில் மாணவன் மீது மிலேச்சத்தனமான பகடிவதை.
ஜேர்மனியில் ஈழமுரசு இதழை தமிழர்கள் வாழும் அனைத்து மாநிலங்களிலும் இலவசமாக பெற்றுக் கொள்ளலாம். உங்கள் இதழை பெற்றுக்கொள்ள நீங்கள் திரு கிருஷ்ணாமூர்த்தி அவர்களுடன் 004915210590717 என்ற இலக்கத்துடன் தொடர்பு கொள்ளுங்கள். பிரான்சில் ஈழமுரசு இதழின் விநியோகங்கள் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. தமிழர் வர்த்தக நிறுவனங்களிலோ அல்லது உங்கள் நகரங்களில் உள்ள தமிழ்ச் சங்கங்களை தொடர்பு கொண்டோ ஈழமுரசு இதழை மாதந்தோறும் விரிவாக பெற்றுக் கொள்ள முடியும். அனைத்து தொடர்புகளுக்கும் 0033781808116.
தொடர்வென விரிவான செய்திகள்.
சிறையில் இருக்கக்கூடிய தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்பில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வெளிப்படுத்திய விடயம் முரணாகவும் தமிழ் மக்களை பொறுத்தமட்டில் வருத்தமளிக்கக்கூடியதாகவும் இருக்கிறது. தற்பொழுது சிறையில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் நீதிமன்றத்தினால் குற்றவாளிகளாக அறியப்பட்டவர்கள் என்றும் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்க முடியாதென்றும் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். ஆனால் தேர்தல் காலங்களில் தேசிய மக்கள் சக்தியாக இருக்கக்கூடிய மக்கள் விடுதலை முன்னணியினர் அரசியல் கைதிகள் தொடர்பில் உரிய முறைமை கையாளப்படும் என பிரச்சாரங்களில் உரக்க கூறியிருந்தனர். ஆனால் இன்று எதுவும் நடக்கவில்லை. முன்னதாக 1977ஆம் ஆண்டு காலப்பகுதியில் மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினர்கள் JR ஜெயவர்த்தனவினுடைய காலப்பகுதியில் விடுதலை செய்யப்பட்டார்கள். இதில் ரோகண விஜயவீரவும் ஒருவராவார். இது இவ்வாறு இருக்க பிமல் ரத்நாயக்க தற்போது கூறிய விடயம் முன்னுக்கு பின் முரணாக உள்ளது. இந்நிலையில் அக்கால பகுதியில் ரோகண விஜயவீர தமிழ் மக்கள் மத்தியில் மிகவும் அறியப்பட்ட அரசறிவியல் துறை ஆசானான மு. திருநாவுக்கரசை சந்திக்க திட்டமிட்ட நிலையில் அரசறிவியல் ஆசான் ஒரு கருத்தை முன்வைத்தார். அதாவது சுய நிர்ணயத்தை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் இந்த சந்திப்பு நிகழும் என்று குறிப்பிட்டார். ஆனால் அவ்வாறான சந்திப்புகள் எதுவும் அதன் பின்னர் நிகழவில்லை. இந்த சம்பவத்தை அதன் பின் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனுக்கு மு. திருநாவுக்கரசு கூறிய பொழுது எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் எதையும் இழந்துவிடக் கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பால் தேநீரின் விலை மற்றும் பால் சார்ந்த பழச்சாறுகள், சீஸ் ஆகியவற்றின் விலைகள் இன்று நள்ளிரவு 12 மணி முதல் 10 ரூபாவால் அதிகரிக்கப்படும் என அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலைகள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கர்ஷன ருக்ஷான் தெரிவித்தார். பால்மாவின் விலை அதிகரிப்பால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். பால்மாவின் விலை உயர்வை கருத்தில் கொண்டு பால் தேநீர் தவிர பாலை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் அனைத்து விதமான பழச்சாறுகளின் ஒரு கோப்பையின் விலை இன்று நள்ளிரவு முதல் 10 ரூபாவால் அதிகரிக்கப்படும். இது தவிர பாலை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் சீஸ், கொத்து உள்ளிட்ட பல்வகையான உணவுப் பொருட்களின் விலை 10 ரூபாவால் உயர்த்தப்படும் என சங்கத்தின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை தற்பொழுது கீரிச்சம்பா மற்றும் சம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக உணவக உரிமையாளர்கள் கடும் சிரமங்களை எதிர்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள பற்றாக்குறை காரணமாக வணிகர்கள் இரண்டு வகையான அரிசியையும் கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு வாங்க வேண்டியுள்ளது. அரிசி விலை உயர்வை அடிப்படையாக கொண்டு உணவுப் பொருட்களின் விலையை உயர்த்தினால் மக்கள் கடுமையான சிரமங்களை எதிர்கொள்வார்கள் என்பதால் உணவுப் பொருட்களின் விலையை உயர்த்த மாட்டோம். அரிசி பற்றாக்குறை மற்றும் அதிக விலைக்கு விற்பனை செய்வது குறித்து நுகர்வோர் விவகார அதிகார சபை தகவல் தெரிவிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மாதாந்திர எரிபொருள் விலை திருத்தம் இன்று நள்ளிரவு மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி உலக சந்தையில் கச்சா எண்ணெயின் விலையும் இந்த நாட்களில் குறைந்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் நாட்டில் எரிபொருளின் விலை குறையக்கூடும் என பலர் எதிர்பார்த்துள்ளனர். மேலும் உள்ளூராட்சி தேர்தல் நடைபெறவுள்ளதால் எரிபொருள் விலைகள் குறைக்கப்படும் என்றும் அரசியல் விமர்சகர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கடந்த மாதமும் அரசாங்கம் எரிபொருளின் விலையை குறைக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் சற்று நேரத்துக்கு முன்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகியுள்ளார். 2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகமவில் உள்ள ஒரு ஹோட்டலுக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்ய டிரான் அலஸ் அழைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான தகவல்களை முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் அறிந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏற்கனவே இந்த சம்பவம் தொடர்பில் பதவி இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். மக்களுக்கு புதிய விடயங்கள் மேல் எப்போதும் விருப்பம் இருப்பதால் புதிய கட்சியான தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வாக்களித்துள்ளார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் காரைதீவு கிளை தலைமையகமான பிரதேச சபை வேட்பாளர் அறிமுக நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். ஆட்சிக்கு வந்து 6 மாதத்தில் ஒரு தமிழரை கூட அவர்கள் முக்கியமான விடயங்களில் நியமிக்கவில்லை. கிழக்கு பல்கலைக்கழக பேரவைக்கு உறுப்பினர்களை நியமனம் செய்வதில் 9ஆக இருந்த தமிழர்களின் பிரதிநிதித்துவம் 5ஆக குறைந்துவிட்டது. 2ஆக இருந்த சிங்களவர்களின் பிரதிநிதித்துவம் 7ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அதை கேட்டபோது தேசிய மட்டத்தில் சிந்திக்கின்றபடியால் இவ்வாறு செய்ததாக அனுர தரப்பு பதிலளித்துள்ளது. அப்படி பார்த்தால் தென்னிலங்கை பல்கலைக்கழகங்களில் ஒரு தமிழர் கூட நியமிக்கப்படவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். தென்னிலங்கையின் முக்கிய பாதாள உலக கும்பல் உறுப்பினர்களில் ஒருவரான டொரும்ப அமில ரஷ்யாவில் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 2019ஆம் ஆண்டு மாத்தறை டொரும்ப பிரதேசத்தில் வர்த்தக நிலைய உரிமையாளர் ஒருவரை துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்தமை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் இவருக்கு எதிராக நிலுவையில் உள்ளன. குறித்த வழக்குகளில் இருந்து நீதிமன்றத்தின் ஊடாக பிணையில் வெளிவந்த டொரும்ப அமில எனப்படும் ரத்நாயக்க அமில சம்பத் ஒரு கட்டத்தில் நாட்டை விட்டு ரகசியமாக தப்பிச் சென்றிருந்தார். இந்நிலையில் நேற்றைய தினம் அவர் ரஷ்யாவில் கைது செய்யப்பட்டதாக தெரிய வந்துள்ளது. ரஷ்ய அதிகாரிகள் இதுகுறித்து இலங்கையின் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளனர். நாட்டிற்கு சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட பல லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய வெளிநாட்டு சிகரெட்டுகளோடு சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை நேற்று விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவால் மேற்கொள்ளப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் கண்டி அக்குரண பிரதேசத்தைச் சேர்ந்த 36 வயதுடையவராவார். சந்தேக நபர் துபாயிலிருந்து நேற்றைய தினம் அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தார். அதன்போது போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர் கொண்டு வந்த பயணப் பொதியில் இருந்து 40 லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய 20,000 வெளிநாட்டு சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. மேலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவர் ஒருவர் மீது மேற்கொள்ளப்பட்ட மிலேச்சத்தனமான பகடிவதை காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள மாணவருக்கு பாதுகாப்பு அளிக்குமாறும் பகடிவதைக்கு எதிராக நீதியானதும் சுதந்திரமானதுமான விசாரணைகள் மேற்கொள்ள கோரியும் பாதிக்கப்பட்ட மாணவனின் தந்தை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு தலைவரிடம் முறைப்பாடு செய்துள்ளார். நாத்தாண்டியா பகுதியைச் சேர்ந்த மாணவர் ஒருவரின் தந்தையே இவ்வாறு முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். கடந்த 27ஆம் தேதி வியாழக்கிழமை பல்கலைக்கழக விடுதியிலிருந்து பல்கலைக்கழகத்துக்கு நடந்து வந்து கொண்டிருந்த புதுமுக மாணவனை விரிவுரைக்கு செல்ல விடாமல் தடுத்த சிரேஷ்ட மாணவர்கள் சிலர் அவரை வலுக்கட்டாயமாக மோட்டார் சைக்கிளில் ஏற்றி தனியார் மாணவ விடுதி ஒன்றுக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு வைத்து மாணவரையும் வேறு சில புதுமுக மாணவர்களையும் கடுமையான சித்திரவதைக்குள்ளாக்கியுள்ள சிரேஷ்ட மாணவர்கள் முறைப்பாடு செய்தவரின் மகனை கெல்மெட்டால் தாக்கியதாகவும் இதனால் அந்த மாணவனின் ஒரு காது கேட்கும் திறனை இழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தாக்குதல் காரணமாக மயக்கமுற்ற மாணவனுக்கு கட்டாயப்படுத்தி பனடோல் பருக்கிய பின்னர் தனியார் விடுதியிலிருந்து துரத்திவிட்ட பின்னர் கூகுள் வரைபட உதவியோடு பல்கலைக்கழக விடுதிக்கு சென்று அங்கிருந்து ஆம்புலன்ஸ் மூலமாக வைத்தியசாலைக்கு சென்று சிகிச்சை பெற்று வருவதாகவும் முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் அமைக்கப்பட்டுள்ள உயரமான கட்டடங்கள் நிலநடுக்கங்களை தாங்கும் சக்தி கொண்டது என நில அதிர்வு நிபுணர் ஒருவர் தெரிவித்தார். வெளிநாடுகளில் அண்மையில் ஏற்பட்ட நில அதிர்வுகளை தொடர்ந்து இலங்கையின் நிலை தொடர்பில் தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கை அனுபவித்த அதிகபட்ச நிலநடுக்கம் சுமார் 3.5 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கங்களாகும். இது எந்த தாக்கத்தையும் சேதத்தையும் ஏற்படுத்தாது. இலங்கையில் தற்போது கட்டப்பட்டு வரும் மற்றும் சமீபத்திய காலங்களில் கட்டப்பட்ட அனைத்து நவீன வானுயர்ந்த கட்டடங்களும் மிதமான அளவிலான நிலநடுக்கத்தை தாங்கும் வகையில் கட்டமைப்பு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டப்பட்டுள்ளன. இலங்கையில் தற்போது சர்வதேச கட்டுமான தரம் கொண்ட நிலநடுக்க எதிர்ப்பு தொழில்நுட்பம் பின்பற்றப்படுகிறது. அத்துடன் நகரத்தை தாக்கும் பாரிய நிலநடுக்கத்தில் கூட கொழும்பு வானுயர்ந்த கட்டடங்கள் தாங்கும் சக்தி கொண்டவையாக உள்ளதாக அந்த நிபுணர் மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.